அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியின் தலைப்பு, பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் கூடாது, ஆனால் ஆவியினால் கூடும். பொதுவாக உலகத்தில் எந்த மனிதனும் தனக்கு இஷ்டப்பட்டவைகளை அடைவதற்கான மாமிச பலத்தையும் தன்னை தற்காத்து கொள்வதற்கான உடல் பலனையும் உடையவனாக இருக்கும்படி விரும்புவது என்பது ஒரு இயற்கையான காரியம். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்கிற கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் தங்களோட ஆவியானவர் இருக்கிறார் என்று நம்பி அவரே, அதாவது அந்த ஆவியானவரே சர்வ வல்லவர் ஆதலால் எல்லா காரியத்தையும் செய்விப்பதற்கு அவரிடமே விட்டுவிட வேண்டும் என்று வேதம் சொல்வதை மனதிற்கொண்டு நடக்க வேண்டும். இதுதான் வித்தியாசம். ஒரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நாம் தேவனை நம்பி நடக்கிறோம், அவரே நமக்காக எல்லாம் செய்வார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். மற்றவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். சகரியா 4:6 சொல்லுகிறது,
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பாபிலோனியர்களால் அழித்து போடப்பட்ட ஆலயம் செருபாபேலின் கைகளினாலே கட்டப்படும், எந்தவித எதிர்ப்பும் அவனால் மேற்கொள்ளப்படும் என்பதை வெளிப்படுத்தியதாக இந்த வசனம் இருக்கிறது. செருபாபேலை அவர் பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த வேலையை செய், நீ ஆரம்பித்தாய் இந்த வேலையை செய், உன்னாலே இந்த வேலை முடியும். எதிர்ப்புகள் வரும், அந்த எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் நீ இந்த ஆலயத்தை கட்டி முடிப்பாய். அப்படி கட்டி முடிப்பதற்கு உன்னிடம் பலமில்லாமல் இருக்கலாம், உன்னிடம் ஆட்துணைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனின் ஆவியானவர் அதை செய்வார் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சர்வ வல்லவர், அவரால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்று அர்த்தப்படவும், தேவனுடைய கிருபை இல்லாமல் செய்யப்படும் எல்லா காரியமும் வீண் என்று பொருள்படவும் ஞானியாகிய சாலோமன் ஒரு நீதிமொழியை எழுதி வைத்திருக்கிறார். நீதிமொழி 21:31 வாசிப்பீர்களேயானால்,
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். எல்லாம் நீங்க தயார்படுத்தி வைத்துக் கொள்ளலாம், யுத்தத்திற்கு தயாராக இருக்கலாம்.
அந்த மனோதைரியமாக இருக்கலாம், எல்லாம் சரிதான். ஆனால் களத்திலே ஜெயம் வருவதற்கு அது தேவனாலே ஆகக்கூடிய காரியம், அது ஆவியினாலே ஆகக்கூடிய காரியமாக இருக்கிறது என்று கிறிஸ்தவர்களாகிய நாம் விசுவாசிக்கிறோம். செய்தியை மேற்கொண்டு தொடரும் முன், யோசபாத் என்றும் யூதா ராஜா தனக்கு எதிராக மோவாபியர், அம்மோன் ராஜாக்களும் சிரியாவிலிருந்து வரும் ஜனங்களும் தன் தேசத்தில் படையெடுத்து வருவதைக் கண்டு தன் படபலத்தை நம்பாமல் கர்த்தருடைய பலத்தை நம்பி அவரை நோக்கி முறையிட்டான். யோசபாத் ஒரு தேவனை நம்பி அவர் தேவனுக்கு அடங்கி அவருடைய கட்டளை ஏற்று நடந்த ஒரு ராஜா. அவனுக்கு சொல்லப்பட்ட பொழுது ரெண்டு ராஜாக்களும் அல்லாமலும் ஒரு கூட்டத்தார் ஜனங்களும் இப்பொழுது படையெடுத்து வருகிறார்கள் என்று சொல்ல பொழுது அவனிடம் படை இருக்கிறது. ஆனாலும் அவன் அந்த படைகளின் திரட்சியினாலும் அந்த படைகளின் திறமையினாலும் நம்பிக்கை கொள்ளாமல் அவன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் வைக்கிறான். ஆண்டவரே, எனக்கு துணை செய்யும், நீர் துணை நின்று காரியத்தை நின்றால் காரியம் வாய்க்கும் என்பதாக பொருள்படும்படியாக இருக்கிறது. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 10-13 வரை வாசிப்பீர்களேயானால்,
இப்போதும் இதோ இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து வருகிற போது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தாருடைய சீமைகள் வழியாய் போக நீர் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் அவர்களை விட்டு விலகி அவர்களை நாசப்படுத்தாதிருந்தார்கள். இப்போதும் அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரி கட்டி தேவரீர் எங்களை சுதந்திரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்தி விட வருகிறார்கள். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண்ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள்.
யூதா ஜனங்கள் எல்லோரும் உபவாசத்தோடே தேவனை நோக்கி ஜெபிக்கிறார்கள், தேவனிடம் முறையிடுகிறார்கள். ஐயோ, எங்கள் நாட்டில் படையெடுத்து வருகிறார்கள், எப்படிப்பட்ட அவர்கள் என்று படையெடுத்து வருகிறார்கள்?
இதே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு வரும்பொழுது இந்த மோவாப், இந்த அம்மோனியர்கள், இந்த ராஜாக்களின் தேசத்தின் ஊடே செல்வதற்கு அவர்கள் அனுமதிக்காத போது தேவன் அவர்களை விட்டு விலகி அந்த அவர்களுடைய ராஜ்யத்தை சுற்றி போகும்படியாக செய்தார். அவ்வளவு தூரம் அவர்களுக்கு அனுகூலம் செய்திருந்த இந்த இஸ்ரவேலர்களுக்கு அவர்களுக்கு எந்த விதமான நஷ்டத்தையும், அதாவது இஸ்ரவேலர்கள் எந்த விதமான நஷ்டத்தையும் வழிபோக்கிலே அவர்கள் செய்யவில்லை. இப்படி செய்திருந்தும் அந்த நன்றியை மறந்து இப்பொழுது அவர்கள் மேல் படையெடுத்து வருவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கு. தன்னை நம்பி முறையிட்ட யோசபாத்திற்காகவும் தன் ஜனமாகிய யூதாவிற்காகவும் கர்த்தர் யுத்தம் செய்தார். கர்த்தருக்கு தன்னை நம்புகிறவர்களுக்கும் தன்னுடைய புத்திரர்களாக இருப்பவர்களுக்கும் தன்னை விசுவாசிப்பவர்களுக்காகவும் யுத்தம் செய்வதில் அவர் மிகவும் ஆனந்தப்படுகிறார் என்று அந்த ராஜாக்கள் புஸ்தகங்களில் நாம் வாசிப்போமானால் தெரிகிறது. இனி எப்படி அவர் அந்த யுத்தம் புரிந்தார் என்பதை 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 21-25 வரை வாசிப்போமானால்,
பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்திக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். எப்படியெனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேச குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்த போது தாங்கள் ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். யூதா மனுஷர் வனாந்திரத்தில் உள்ள சாம கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்குகிற போது இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. பார்த்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்த போது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போக கூடாதிருந்தது. 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாயிருந்தது.
அங்கு நடந்தது மனிதனால் கூடாத ஒரு காரியம். யுத்த களத்திலே ஒருவருக்கொருவர் வெட்டி கொள்வது என்பது இது எப்பொழுது சாத்தியமாகிறது என்றால், வித்தியாசமான படைகள், மூன்று வித்தியாசமான அடையாளங்களும் வித்தியாசமான கொள்கைகளும் வித்தியாசமான பழக்க வழக்கங்களும் உள்ள மூன்று படைகள் சேர்ந்து போகும் பொழுது, ஒருவர் ஒன்றை சொல்லும் பொழுது, ஒருவர் ஒருவருமாக நடக்கும் பொழுது அவர்களுக்குள்ளாகவே அவர்கள் வெட்டி கொள்வது என்பது சகஜம். அதைத்தான் தேவன் அங்கு நடப்பித்தார். அங்கு எப்படி நடந்தது என்ன என்பது நமக்கு சொல்லப்படவில்லை. என்றாலும் அவர்கள் அவர்களுக்குள்ளாகவே வெட்டி அவர்கள் மாண்டு போனார்கள். இஸ்ரவேலர்கள் வந்து பார்க்கும் பொழுது பிணங்களாக கிடந்தார்கள். அவர்களுடைய உடைமைகளையும் பொருள்களையும் இவர்கள் எடுத்துக்கொண்டு போய் திரளான பொருள்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு போனார்கள் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இவர்கள் போரிட்டு ஜெயித்தாலும் கூட அந்த அளவிற்கு இவர்களுக்கு அந்த பொருள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இனி இன்னொரு ராஜாவை பற்றி பார்க்கலாம். தான் வெற்றி கண்ட வெற்றிகளாலும் மனமேட்டிமை அடைந்த பாலஸ்தீன ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார், பாபிலோனிய ராஜாவாகிய பலஸ்தீனனையும் பாபிலோனிய ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் தன் பலத்திலும் தன் வல்லமையிலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஒரு பொன்னினாலான விக்கிரகத்தை நிலைநிறுத்தி எல்லாவரையும் அதை பணிந்து வணங்கும்படியாக கட்டாயப்படுத்தி கட்டளையிட்டான். அவன் தன்னை மிகவும் பெரியவனாக நினைத்து கொண்டான். நான் வல்லவன், நான் பெரியவன், என்னிடம் எல்லா பலமும் இருக்கிறது, என்னை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்ற எண்ணம் இருந்ததினால தான் அவன் ஒரு பொன்னிலான சிலையை நடத்தி கொண்டு எல்லோரும் அதை வணங்குங்கள் என்று அவர்களை கட்டாயப்படுத்தி கட்டளை எடுக்க முடிந்தது. இதைத்தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, ராஜாவாக நிறுத்திய சிலுவையும் கட்டளையிட்ட விக்கிரக ஆராதனையும். விக்கிரக ஆராதனையை கட்டளையிடுகிறான். இந்த விக்கிரகத்தை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லுகிறான். தானியேல் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிப்பீர்களேயானால்,
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியிலே நிறுத்தினான். பின்பு ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரரையும் நீதி சாஸ்திரிகளையும் விசாரிப்புக்காரரையும் நாடுகளிலுள்ள உத்தியோகஸ்தர் யாவரையும் நேபுகாத்நேச்சார் ராஜா நிறுத்தின சிலையின் பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி அழைத்தனுப்பினான்.
இனி ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் என்ன கட்டளை பிறப்பித்தான்?
அந்த விக்கிரக ஆராதனை செய்யும்படியாக என்ன கட்டளை பிறப்பித்தான் என்பதை தானியேல் 3:4-6 வரை வாசிப்பீர்களேயானால்,
கட்டியக்காரன் உரத்த சத்தமாய், சகல ஜனங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமானவர்களே, உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது என்னவென்றால், எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றான்.
எவனாவது என் சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் அந்த விக்கிரகத்தை வணங்காமல் இருந்தால் அக்னி சூளையில் தூக்கி போட்டு விடுவார்கள். இது ஒரு எந்த விதமான போக்கு என்று சொல்லவே முடியும். இது ஒரு ராஜாவுக்கு அழகல்ல. ஜனங்களை கட்டாயப்படுத்துகிறான், இப்படித்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று. இந்த தானியேலுடைய 3 நண்பர்கள் அங்கிருந்தார்கள். அவர்கள் பெயர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா ஆகிய மூவரும் ராஜ கட்டளைகளுக்கு பணிய மறுத்து அவர்கள் ராஜாவை நோக்கி அவர்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுகிறார்கள். எப்படி நீர் எங்களை இதில் கட்டாயப்படுத்த முடியும்? நாங்கள் வேறு நாட்டை சேர்ந்தவர்கள், எங்களுக்கென்று எங்களுடைய தேவன் கட்டளையிட்டிருக்கிறார், நீர் எப்படி சொல்லலாம் அப்படி என்று அவர்கள் வாதிக்கிறார்கள். அதை எப்படி வாதித்தார்கள் என்பதை தானியேல் 3:16-18 16-18 வரை உள்ள வசனங்களை வாசிப்பீர்களே ஆனால்,
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
அவர்கள் சொல்வதை பார்க்காதே, அந்த வசனங்களை பார்ப்பீர்களே ஆனால், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார். ஆனால் ஒருவேளை அவர் விடுவிக்காமல் போனாலும் அவர் சொல்லியிருக்கிற கட்டளைக்கு எதிராக நாங்கள் நடந்து விக்கிரக ஆராதனை செய்ய மாட்டோம் என்று இங்கு சொல்கிறார்கள் ராஜாவை பார்த்து. கோபமடைந்த ராஜா 3 பேரையும் அக்னியில் கட்டுண்டவர்களாக போட செய்தான். கையையும் காலையும் கட்டி உள்ள போட்டான்.
ஆனால் அக்னி சூளையில் ஒரு அதிசயம் நடந்ததை அவன் பார்த்தான். அது என்ன என்பதை தானியேல் 3:24-28 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. 4ஆம் ஆளின் சாயல் தெய்வ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசல் அண்டைக்கு வந்து, உன்னதமான தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய அக்னி பெலன் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்னியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவன் அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார்.
அங்கு என்ன நடந்தது? 3 பேர்கள் இவன் கெட்டி உள்ள போட்டான். ஆனால் அங்கு 4 பேர்கள் என்னமோ பெரிய ஏசி ரூம்ல நடக்கிறது மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அவனுக்கு அதில் ஒருத்தனை பார்த்தா தேவதூதன் மாதிரி இருக்கிறது. இந்த 3 பேரும் இவன் கட்டி போட்டது. அப்பொழுது அவனுக்கு பயம் உண்டாயிற்று. அவன் என்ன, தேவன் தன் ஊழியக்காரருக்காக அனுகிரகம் செய்கிறார், தேவன் தன் ஊழியக்காரருக்காக தன்னுடைய தேவதூதனை அனுப்பி காப்பாற்றுகிறார் என்பது அவனுக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஆகையால் அங்கு நடந்த காரியங்களை வைத்து அவன் ஒன்று மட்டும் உறுதி செய்து விடுகிறான். அந்த 3 பேர், இந்த யூத இந்த இளைஞர்கள் 3 பேருடைய தெய்வங்கள், தேவன் மிகவும் வல்லவுள்ளவராயும் அவர்களை சதாகாலங்களையும் காப்பாற்றுகிறவராகவும் இருக்கிறார் என்பதை அவன் அறிந்து கொண்டான். இனி அடுத்தது 2 பேர் பார்த்தோம். இன்னொன்று தாவீது.
ஒரு பெரிய கமண்டமும் பெரிய பராக்கிரமும் பெரிய நான் தான் பலசாலி உலகத்திலே என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அந்த கோலியாத்தை எப்படி எதிர்த்து போனான் என்பதை பார்க்கலாம். தாவீது பயங்கர ஆயுதங்களோடும் யுத்தத்திற்கு வந்த பெலிஸ்தனாகிய கோலியாத்தை எதிர்த்து போரிட தேவனுடைய நாமத்தின் மேலுள்ள வைராக்கியத்தை கொண்டு போய் பெலிஸ்தரை தோற்கடித்தான். அவன் ஆயுதங்களை கொண்டு வருகிறான், இவன் தேவனுடைய நாமத்தின் பேரில் செல்கிறான். தேவனுடைய நாமத்தை எடுத்தாலே வெற்றி எனக்கு என்கிற அந்த வைராக்கியம் தாவீதினுள் இருந்தது. கோலியாத்தின் ஆயுதங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருந்தன? 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 4-7 வரை வாசிப்பீர்களேயானால்,
அப்பொழுது காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் 6 முழமும் 1 ஜானுமாம். அவன் தன் தலையின் மேல் வெண்கல சீராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்து கொண்டிருப்பான். அந்த கவசத்தின் நிறை 5000 சேக்கலான வெண்கலமாயிருக்கும். அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான். அவனுடைய ஈட்டி தாங்கு நெசவுக்காரரின் பனைமரத்தின் கனதியும் அவன் ஈட்டியின் அலகு 600 சேக்கல் இரும்புமாயிருக்கும். பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான்.
இதற்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய தாவீதின் ஆயுதம் எப்படி இருந்தது? அவ்வளவு பெரிய ஆயுதங்களை கொண்டு வருகிறவனுக்கு தாவீதின் ஆயுதம் எப்படி இருந்தது என்பதை 1 சாமுவேல் 17 40வது அதிகார 40வது வசனத்தில் வாசிக்கலாம்.
தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்ப பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான்.
அவன் தாவீது என்ன சொல்லுகிறான்? அவனிடம் இருந்த கூழாங்கல்லும் கைத்தடியும் அந்த கவனை வைத்து நான் அவனை ஜெயித்து விடுவேன். எதை வைத்து நான் ஜெயிப்பேன்? அதற்கு மூல காரணமான எது என்பதை 1 சாமுவேல் 17:45 வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன்.
கடைசியில் நடந்தது என்ன? தாவீது தேவனுடைய நாமத்தின் மேலுள்ள வைராக்கியத்தினால் பெரும் ஆயுதங்களுடன் வந்து தன்னை பலசாலி என்றும் தான் பராக்கிரமசாலி என்றும் பயங்கரமான ஆயுதங்களை உடையவன் என்றும் இதுவரைக்கும் தண்டோரா போட்டு கொண்டிருந்த அந்த பெலிஸ்தனை ஒரு கூழாங்கல்லினால் அவன் வீழ்த்தினான்.
இது ஒரு மனிதனால் முடிந்திருக்க கூடாதது. இது ஆவியினாலே தேவனாலே கூடியது. 1 சாமுவேல் 17:48-49 வரை வாசிப்பீர்களேயானால்,
அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடி தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான்.
இதுவரை பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல ஆவியினாலே கூடும் என்பதற்கான உதாரணங்களை பார்த்தோம். இனி புதிய ஏற்பாட்டு காலத்தில் இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய காலத்தில் நம்ம கிறிஸ்தவர்களின் எதிரி யார்? பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒவ்வொரு ராஜாவுக்கும் ஒவ்வொரு எதிரி மாறிக்கொண்டே இருப்பான். ஒரு நாள் இவன் சண்டைக்கு வருவான், ஒரு நாள் இவன் சண்டைக்கு வருவான், ஒரு நாள் இங்கே இருக்கிறவன் சண்டைக்கு வருவான். அவனுக்கு ஏற்றவாறு உன்னுடைய யுக்தியை நீ மாற்றிக்கொள்ள வேண்டி இருக்கும். நமக்கு ஒரே ஒரு எதிரி தான் உண்டு பழைய ஏற்பாட்டு காலத்தில். இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய எதிரி யார்? எபேசியர் 6:10-12 வரை வாசிப்பீர்களேயானால்,
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
நமக்கு இருப்பது ஆவிக்குரிய முறையிலே ஆவிக்குரிய ரீதியிலே நம்மை எதிர்த்து வரும் ஒரு எதிரி. நமக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார். நம்மை எதிர்த்து ஆவிக்குரிய பட்டாளங்கள் நம்மை எதிர்த்து வருகிறது. நீங்கள் அதோடு சண்டை போடவே முடியாது. அதை ஆவியானவர் தானே தோற்கடிக்க வேண்டும் என்பது நிதர்சனம். அவைகளுக்கு எதிர்த்து போராட தேவன் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கும் சர்வாயுத வர்க்கம். இந்த ஆயுத வர்க்கத்தை கிறிஸ்தவர்கள் சதா காலங்களிலும் அறிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் கிறிஸ்தவர்கள் தங்கள் மேல் கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஆவியானவர் தானே வெளிப்படுத்தி இருக்கிறார். எபேசியர் 6:13-18 வரை வாசிப்பீர்களேயானால்,
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலை சிராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
இவ்வளவு ஆயுதங்கள் வைத்திருந்தும் கிறிஸ்து சொன்ன அந்த எல்லா ஆயுதங்களும் வைத்து நாம் ஆவியானோர் கூட அந்த ஆவிக்குரிய அந்த எதிரியை நம்ம வீழ்த்துவதற்கு தயாராக இருந்த போதிலும் இன்றும் அவன் நம்மை இது தோற்படிப்பதற்காக அவன் கர்ச்சிக்கும் சிங்கம் போல் சுற்றி திரிகிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. இன்றும் அதை செய்கிறான். 1 பேதுரு 5:8-9 வாசிப்பீர்களேயானால்,
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்திலுள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே.
முடிக்கும் முன்பாக தேவன் நமக்கு அளித்திருக்கும் வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி, அதில் என்ன சொல்லுகிறார் என்றால், ஏசாயா 54:14 சொல்லி 17 சொல்லிவிட்டார். ஏசாயா 54:17,
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உனக்கு எதிரான, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு எதிராக ஆயுதங்கள் வாய்க்கப்படாது, உருவாக்கப்படாது என்று அவர் சொல்லவில்லை. அப்படி ஒருப்பட்ட நிலை உலகத்தில் உண்டாகாது. அவனுக்கு ஃப்ரீ ஹேண்ட் ஃபுல்லாக கொடுத்திருக்கிறார். அவன் குறிப்பிட்ட காலம் வரையிலும் நம்மை வாதிக்கிறதுக்கும் நம்மை நம்முடைய விசுவாசத்தில் உறுதி நிலைநிற்பதற்கும் அவனை உபயோகப்படுத்துகிறார்.
அவனை எதிர்த்து போராடக்கூடிய ஆயுதங்கள் உருவாகாமலே போகும் என்று அவர் சொல்லவில்லை. ஆயுதங்கள் உருவாகும், அவைகள் எய்யவும் படும், ஆனால் அது உன்னை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் உனக்குள் இருப்பவர் ஆவியானவர், அது அதை பார்த்து கொள்வார். ஆகையினால் இதுவரை சொன்ன காரியங்களிலிருந்து இன்றும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்மால் ஒரு காரியத்தை நமது பலத்தினாலோ நமது அந்த அறிவினாலோ அதை செய்ய முடியாது. நம்முள் இருக்கக்கூடிய ஆவியானவராலே அது முடியும். ஆகவே நாம் ஆவியானவரை நம்முள் வரவேற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் அந்த அளவு தேவனுடைய கட்டளையின்படி நாம் நடப்பவர்களாகவும் இருப்போமானால் இது சாத்தியமாகும். அப்படி இருக்கும்படியாக நாம் ஒவ்வொருவரும் நம்மை தயாராக்கி கொள்ள வேண்டும். தேவனுடைய கட்டளைகளை வாசிப்பதை அறிவதன் மூலமாகவும் அதை ஏற்றுக்கொள்வதன் மூலமாகவும் இது சாத்தியமாகும். அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, உமது பிள்ளைகளுக்கு இப்பொழுது அவர்களுக்குள்ளே எதிரியார், பூர்வத்திலே எப்படி அவர்கள் அவர்களுடைய எதிரிகளை சமாளித்தார்கள், எப்படி அவர்கள் ஜெயங்கொண்டார்கள் என்பதை சொல்லி, இப்போது இருக்கும் இந்த எதிரியை கொல்லுவதற்கு நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கும் தேற்றரவாளனாக நமக்குள் வசிக்கும் பரிசுத்த ஆவியானவர் உதவி இல்லாமல் இந்த ஆவியான அந்த எதிரியை நாம் எதிர்கொள்ள முடியாது, மேற்கொள்ள முடியாது. இதை அவர்கள் புரிந்து கொள்ளவும் ஆவியானவரை தன்னுள் ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்ற முறை அவர்கள் நடந்து கொள்ளவும் அவர்கள் மனத்தை அவர்கள் பக்குவப்படுத்த வேண்டும். இதை ஆண்டவராகிய நீர் செய்யுகிறீர், நீர் செய்ய போகிறீர். அப்படி செய்வதற்காக கோடான கோடி நன்றி. ஆமேன்.